Ready, start. கொக்கு தலயில வெண்ணை வச்சி அதை வெயிலிலே உருக விட்டு, வெண்ணெய் உருகி நெய்யாகி கொக்கு கண்ணை மறைக்கும் போது கொக்கு பார்வை மங்குமே. கொக்கள் பறக்கத்தானே முடியாதே, என் வேலையது சுலபமாகுமே. பிறகு கொக்க போய் பிடித்திடுவேனே, நான் கொக்க போய் பிடித்திடுவேனே. கொக்க பிடிக்க போட்ட உன் கணக்கு தப்பு தப்பு தப்பாகுமே. ஏமாறப் போவது பேசும் கொக்கே, பறக்க போவது பறவை கொக்கே. கொக்கை பிடிக்க பக்கம் போனா பறந்து போகும், இது கூட தெரியாதா? நடவா செயலை நினையாதே, அது கனவில் கூட நடவாதே. நடவா செயலை நினையாதே, அது கனவில் கூட நடவாதே.